அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இன்றைய காணொளி இன்னும் ஒரு லெஸ்டர் பற்றிய எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணக்கூடிய காணொளி தான். லெஸ்டரினுடைய பிரதானமான மார்க்கெட்டை தான் இன்றைக்கு நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். சுபஹானல்லாஹ். One Nas சேனலுக்குள் உங்களை அன்பாக வரவேற்கின்றேன். நான் நஸ்ரின் நிசாம்தீன். இன்றைய காணொலியில் லெஸ்டரின் பிரதானமான சந்தையை பார்க்க போகிறோம். அதாவது லெஸ்டரின் மார்க்கெட். அதை கொஞ்சம் ஊடுருவி சென்று பார்க்கலாம். அதே நேரத்தில்
Nice to meet you.
thank you.
Nice to meet
Yeah, thank you. பாரம்பரிய லெஸ்டருடைய மார்க்கெட்டை பார்க்கறதோட அங்கே இருக்கக்கூடிய அதனுடைய மாடர்னான Highcross ஷாப்பிங் சென்டரையும் ஊடுருவி பார்க்கலாம். லெஸ்டருடைய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சாமான்கள் என்ன, அவைகளுடைய விலைகள் எப்படி, இது போன்ற விடயங்களை உங்களுக்கு இந்த வீடியோவினூடாக கண்டுகொள்ளலாம். அதே நேரத்தில் என்னுடைய அடுத்த வீடியோவில் லெஸ்டரின் இந்தியர்களுடைய ஆசிய நாட்டை சேர்ந்தவர்களுடைய பிரபலமான பஜாரான மெல்டன் ரோடுடைய அந்த பஜாரையும், முஸ்லிம்களுடைய பிரசித்தி பெற்ற எவிங்டன் லேன் மற்றும் கிரீன்லேண்ட் ரோட் போன்ற அந்த முஸ்லிம்களுடைய இந்துக்களுடைய பஜாரையும் கூட உங்களுக்கு ட்ரோன் காட்சிகளின் ஊடாக காண்பிக்கலாம் என்று சொல்லி ஆசைப்படுகின்றேன். அதே நேரத்தில் நான் லெஸ்டர் பற்றி ஏற்கனவே போட்ட கிளாக் டவருடைய வீடியோ, இன்னும் லெஸ்டரில் இருக்கக்கூடிய 5 மஸ்ஜிதுகள் பற்றிய அழகான வீடியோக்களையும், இவற்றை நீங்கள் இதுவரை பார்க்காவிட்டால் அவற்றையும் தேடி பாருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கொமெண்ட் வடிவில் தெரிவியுங்கள். நீங்கள் வழங்கக்கூடிய அன்பும் ஆதரவும் தான் எனக்கான ஊட்டச்சத்தாகவும் ஊக்குவிப்பாகவும் இருக்கப் போகிறது. எனவே என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி எங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை முழுமையாக வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டவனாக உங்களை வீடியோவுக்குள் அழைத்துச் செல்கின்றேன். நான் இருக்கக்கூடிய இடம் லெஸ்டரின் மிக பிரசித்தி பெற்ற ஒரு இடம்தான். இதுதான் லெஸ்டரினுடைய டவுன் ஹால். இந்த டவுன் ஹாலை பொறுத்தவரையில் லெஸ்டரில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பேர்த் சர்டிஃபிகேட் எடுப்பதற்கு இந்த டவுன் ஹாலுக்கு தான் வர வேண்டும். அதே நேரம் இந்த டவுன் ஹால் ஒரு லெஸ்டரின் ஒரு பிரதானமான லேண்ட்மார்க்காகவும் திகழ்கிறது. இந்த டவுன் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் தான் லெஸ்டரினுடைய மார்க்கெட் இருக்குது. இப்போது நாங்கள் அங்கே தான் போகிறோம்.
லெஸ்டருடைய மார்க்கெட்டில் இருந்த பழைய பில்டிங் இப்போது அதை முழுமையாக உடைத்து தகர்த்து அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. லெஸ்டரில் 700 வருடங்களுக்கும் அதிகமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய லெஸ்டரின் மார்க்கெட் இதுதான். இந்த மார்க்கெட்டை பற்றி குறிப்பிடுவதாக இருந்தால் கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்த 6 நாட்களும் 9 to 5 o'clock உங்களுக்கு இதற்கு விஜயம் செய்து சாமான்களை பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இந்த லெஸ்டர் மார்க்கெட்டுக்கு வருவதற்கு உகந்த நேரம் என்று சொல்லப்படக்கூடிய நேரம் 9லிருந்து 2 மணிக்குள் வந்தால்தான் அங்கே போதிய அளவு சாமான்கள் இருக்கும். அப்படி நீங்கள் லேட்டாக வந்தால் முழுமையாக காலியான நிலையில் தான் அது காணப்படும். சரி வாங்க, இப்போ உள்ளே போய் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கடைகளையும் சாமான்களையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதிகமான பல வகைகள் இருக்கக்கூடிய கடைகள் தான் குழுமி இருக்குது. பாருங்க, ஃப்ரெஷ்ஷான பழங்கள். இதெல்லாம் ஐக்கிய ராஜ்யத்தில் விளையக்கூடிய ஸ்ட்ராபெரி தான். நம்ம நாட்டு தேங்காய் ஒரு பவுனுக்கு விற்கிது. இலங்கை நாட்டு விலைப்படி 400 சொச்சம் ரூபாக்கள், 400ன்னு வச்சுக்கொள்ளுங்களேன் ஒரு பவுன். அப்போ 1 பவுனுக்கு விற்கிது. நல்ல முத்தின தேங்காய் தான் இது. இந்த நாட்டிலே விளையக்கூடியது. அரபு நாட்டின் ஈச்சப்பழங்களிலிருந்து நம்ம நாட்டு பப்புளுக்கா வரை எல்லாம் இருக்குது. பழங்களை பொறுத்தவரையில் டெஸ்கோ எஸ்டா சூப்பர் மார்க்கெட்டை விட மலிவான விலையில் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக இதை பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக பறிக்கப்பட்ட ப்ளூபெரிஸ். இந்த ப்ளூபெரிஸ் கொஞ்சம் விலையானது தான். ஆனால் இது ஃபார்மஸ்ட் இருந்து வர்றதுனால கொஞ்சம் மலிவான முறையில் போட்டிக்கிறாங்க. கொஞ்சம் கனிஞ்சிருக்கிறதுனால விலையும் குறைச்சி போட்டிக்கிறாங்க. இந்த 2 கண்டெய்னர் ஒரு பவுனுக்கு போட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த போல்களில் கண்டெய்னரில் போட்டு இப்படி விற்கக்கூடியதை வாங்குவது மிக மிக மலிவாக இருக்குது. சரி, இந்த பக்கம் 2 பாக்ஸ் 1 ரூபா 50 பைசா. பிரேசில் மாங்காய், செரி போலில் விற்கிறாங்க. இதெல்லாம் பவுண்டுக்கு தான் விற்கிறாங்க, லைக் பவுண்டு போல். இந்த பாருங்க, இது ஸ்ரீலங்காலையும் கிடைக்காது உங்களுக்கு. அவகாடோ இந்த போல் அப்படியே ஒரு பவுன். இதில் எவ்வளோ மலிவான விலையில் இது பல வகைகளும் காய்கறிகளும் விற்குதுன்னு பாருங்கள். கடைகளுக்கு போய் விலை கொடுத்து வாங்குகிறோம். சந்தைக்கு வந்தால் எவ்வளோ சீப்பாக இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், பார்க்கிங் தான் குழப்பம். இப்போ நான் ஒரு 2 ஹவர்ஸுக்கு பார்க்கிங் அடித்தேன் 5 பவுன். என்னென்னா பார்க்கிங் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் சிட்டி ஏரியாவில் கொஞ்சம் கஷ்டம்தான். பாருங்க, மாஷா அல்லா, சும்மா இப்படி மினுங்குது. ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் சரி. தேனீக்கள் முச்சை வந்து இது பாருங்க, தேனீக்கள் எத்தனை தேனீக்கள் வந்து அதில் தேனை உறிஞ்சுது. ஒரு பவுன் தான். இது எடுக்கணும் கட்டாயமா. Yeah, give me one English strawberry and cherry.
One English cherry.
<laughs> From English.
English.
<laughs> Do you have Japanese as well?
Yes, because it's a takeaway.
<laughs> Take away.
Takeaway.
<laughs> Cheers, mate.
Look.
20.
No change.
No change. <laughs> Yeah. English cherry. Before bite, I can feel the taste.
Nice, isn't it?
Nice, very nice. Where is it coming from?
England. Down Lincolnshire.
Lincolnshire.
Yeah.
Fantastic. Have a good day, boss.
With the same place as the strawberries.
Yeah. Yeah? Fantastic.
You take care, mate.
Thank you. கத்திரிக்காவும் கூட 3 ரூபா. நான் வந்திருக்கிற நேரம் 11:30. இன்னும் கொஞ்சம் ஏரியா வந்தால் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான முறையில் பழங்கள் காய்கறிகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போது பாதி அளவில் வியாபாரம் நடந்திருக்குது. இந்த பாருங்க, மாஷா அல்லாஹ், எப்படி ஒரு செழிப்பாக வளர்ந்த பிளாக்பெரி. இது வீட்டு தோட்டங்களில் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய காய் காணுவது வெரி ரேர். அதே போல தான் ஏற்கனவே காட்டின இது கொஞ்சம் ஜம்போ குவாலிட்டி, நல்ல குவாலிட்டியில் உள்ள ப்ளூபெர்ரிஸ். இந்த மாதிரி சாமான் இங்கே சந்தையில் மலிவாக கிடைக்கும். பியாஸ், ஆப்பிள், செரின்னு விதவிதமான பழத்தூள்கள், விதவிதமான பல வகைகள் இங்கே கொட்டி கிடக்குது. ஆனால் ஒரிஜினலான லெஸ்டரின் மார்க்கெட் இதை விட 4 மடங்கு பெரிதான ஒரு இடத்தில் தான் நடந்தது. இப்போ அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கிறதுனால இப்போதைக்கு இதை தற்காலிகமாக இந்த இடத்துல கொஞ்சம் பிரமாண்டமான ட்ரெண்ட் ஒன்று அடித்து கடைகளை வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. மேலதிகமாக இந்த மரக்கறி கடைகளையும் பார்ப்போம். பூண்டுட வாசம் மூக்க பிக்குது.
இதெல்லாம் சின்ன சின்ன ஃபார்ம்லேருந்து வரக்கூடிய ஐட்டங்கள். கண்ட்ரி பொட்டேட்டோஸ், பீட்ரூட், கேரட். அது சாமானை பார்த்தாலே விளங்கும். பார்ஸ்லி, மின்ட், கொரியண்டா, ஸ்பினாச் இங்குள்ள கீரை வகைகள். அண்ட் இங்கே இருக்கக்கூடிய ஏஷியன் கடையில் என்ன செய்வாங்கன்னா இப்படி போலில் போட்டு விற்பாங்க. எப்படின்னா அது பழுதாவி அழுகி போகிற நிலைமையில தான் பவுண்டு போல் 150ன்னு போட்டு அந்த சாமான்களை விற்பாங்க. அதனால் வாங்குறவனுக்கும் பயனில்லை, விற்கிறவனுக்கும் அதில் கெட்ட பேர். இதுதான் ஏஷியன் மென்டாலிட்டி. ஆனால் வெள்ளைக்காரன் அப்படி இல்லை. ஒரு ஸ்ரீலங்காவில் இலங்கையில் நடக்கிற மாதிரி சந்தைகளும் போல் இங்கேயும் இந்த சந்தையில் ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்களை மலிவான விலையில் கொடுக்குறாங்க. பவுண்ட் போல் கரெல்லா நல்லா கொழுந்தைக்கு மாஷா அல்லா. 1 pound bus.
90 pence.
And this one too, boss.
Yeah, bring them here, Doris. £2 there, young man.
Yeah.
3 for 5, thank you.
Thank you.
Thank you. Bowl of bananas, 50.
இது அந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான வருடங்கள் இயங்கிய ஒரு ஃபிஷ் மார்க்கெட் தான். அது அப்படியே முழுமையாக மாற்றப்பட்டு சாதாரண கடைகளை, பேலி கடைகளை அடித்து வித்தியாசமான கடைகள் இன்று உருவாகி இருக்கிறது. ஆனால் ஒரிஜினலான ஃபிஷ் மார்க்கெட் இங்கே தான் இருந்தது. 75லிருந்து அந்த இடத்தில் இருந்த ஃபிஷ் மார்க்கெட்டை தான் அந்த முற்றாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ ஃபிஷ் மார்க்கெட் இந்த மார்க்கெட்டுக்கு பின்னால் தான் இருக்குது. அதுக்கு போய் பார்க்கலாம். லெஸ்டர் சீஸ் லெஸ்டர் மார்க்கெட்டுக்கு பின்னால் தான் ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. Yeah.
Oh yes, yum.
Is it fish market or meat market?
Both.
Both, yeah.
Fish market's just here, and then the meat market's the other way round.
Yeah. On that way. Yeah. Thank you.
And it's got delicatessens as well.
Okay.
Oh yes.
So Leicester fish மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் வரோம் இப்போ. அதாவது meat market and fish market. Meat மார்க்கெட்டை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நாங்கள் கொஞ்சம் சல்மோன்களுடைய தலை வெட்டப்பட்டு வச்சிருக்கு. திரப்பி எங்களுடைய தெப்பலி மீன் போன்ற ஒரு மாதிரியான மீன், மெக்கரல் ஃபேமஸான ஒரு மீன், இன்னும் விதவிதமான ரெட் பிரீம், கோனிஷ், டர்பாட், ஓ ஏல் ஃபிஷ். எங்களை நாட்டில் சொல்லுவோம் மலாங்குன்னு சொல்லி, அந்த மாதிரி மலாங்கு மாதிரி மீன்களும் இருக்குது. சவுத் கோஸ்ட் ஹோல் கொங்கர்.
சீ பிரிம், வகையான முள்ளு மீன், ஜோன் டோரி. இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க லெஸ்டருடைய ஃபிஷ் மார்க்கெட். முசல்ஸ் வந்து 6.99 கிலோ, 2 பேக்ஸ் 12க்கு விற்கிறாங்க. ஷார்க், டைகர் ப்ரௌண்ட் விலையை பாருங்கள், 29 பவுண்ட் கிலோ. இது எக்ஸல் ப்ரௌன்ஸ்னு சொல்லி 15 பவுண்ட் விற்கிது. மீன்கள் இறைச்சை விட இங்கே லெஸ்டரில் விலை சரியான அதிகமாக இருக்கும். ஆக்டோபஸ், எல்லா வகையான மீன்களும் இருக்குது. ப்ரௌன் கிராப்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதை பாருங்கள் எப்படி ஐட்டம். பெரிய லாப்ஸ்டர் உண்டு. இங்கிலீஷ், இந்த பக்கம் இங்கிலீஷ் மீட் கடை. பாருங்க ஐட்டத்தை எப்படி இருக்குதுன்னு. கட்டக்கால் கட்டக்கால்னு சொல்லுவோம், அவர் தான் இவர். கட்டக்கால் தலைகளை பிரட்டி வச்சிக்குது. அதை பற்றி டீப்பாக நாங்கள் போகல, அது எங்களுக்கு தேவையில்லாத செக்ஷன், அதனால் இங்கால வந்துடுவோம். இது பாருங்க மஷாலா ஜாய் மீன், ஹோல் ஸ்காட்டிஷ் சல்மோன், சின்ன சின்ன சல்மோன். அது ஒரு மீன் விலையை பாருங்கள், 20 பவுன்கள். பல வகையான மீன்களுடைய துண்டுகள், சல்மோன் அப்படி மிக்ஸான லக்ஸரி ஃபிஷ், அதுவே 13 பவுன் விற்கிது. ஃபிஷ் மார்க்கெட் இவ்வளவு தான். சொல்லப்போனால் மீட் அண்ட் ஃபிஷ் மார்க்கெட்டுக்காக அந்த லெஸ்டரில் இருக்கக்கூடிய இந்த ட்ரோலமேன் என்று சொல்லக்கூடிய கடை தான் இந்த இடத்துல ஃபிஷ் மார்க்கெட்டை இன்னும் கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு சீபாஸ் எடுத்துகிட்டு போவோம் வீட்டுக்கு. Okay, can you cut it for me?
Yeah, of course.
Yeah, 5 pieces. Yeah, if you cut it now and I'll take a video. Sea bass குட்டி கொஞ்சம் எடுத்தேன். இதோட தலையொன்றையும் எடுத்தேன், கொஞ்சம் நல்லா இருக்கும், எனக்கு விருப்பம் தலை.
The only fish shop. Yeah. Just give me a sec.
How many years you're working here?
4 days a week.
Yeah, your own business or you're working on?
No.
Are you working here?
Someone else. The boss isn't here.
Ah.
Boss goes home.
You are like a boss now. <laughs>
He's the boss.
So this sounds people like it. <laughs> Make it a normal piece, not too big.
Well, like medium, yeah?
Yeah. Yeah, that's good.
Yeah, hang on. So you got two prawn, two sea bass, those and the oyster. That's it, yeah? Oh yeah, and
Okay.
11.97.
Okay, boss. Not you, don't worry. <laughs> You don't mind. வந்ததோட கொஞ்சம் மரக்கறி, பழத்தூள், அதே போல் ஃபிஷ்ஷும் வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் அடுத்ததாக ஹை கிராஸை தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட் இருந்தது இந்த பில்டிங்குக்கு முன்னால் தான். இப்போது முழுமையாக உடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, மார்க்கெட் இருந்த இடம் முற்றாக அகற்றப்பட்டு இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்து கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மார்க்கெட் தான் உருவாகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்புறம் Leicester Market, இந்த பக்கம் கிளாக் டவர், அதுக்கு முன்னாலே இருக்குது இதனுடைய ஒரு சிறிய என்ட்ரன்ஸ், ஹை கிராஸினுடைய ஒரு சிறிய என்ட்ரன்ஸ். அதுக்குள்ளால போய் கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். லெஸ்டரின் பிக்கஸ்ட் ஷாப்பிங் மால் இதுதான். கொஞ்சம் மேலோட்டமாக உங்களுக்கு காண்பிக்கிறேன். லெஸ்டருடைய ஹை கிராஸின் பழைய பில்டினுடைய பகுதி 1991 கட்டப்பட்டது. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி அமைத்திருக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சி அந்த பக்கத்தில் பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் உருவாகியது. இது 2008 தான் விஸ்தரிக்கப்பட்டது. இதுலையும் பல பிரசித்தி பெற்ற ஷாப்புகள் எல்லாம் எல்லா பக்கங்களிலும் இருக்குது. இதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த பக்கமாக ஒரு நியூ மாடர்ன் ஆர்கிடெக்சரில் கட்டியிருக்கிறாங்க. ஜோன் லிவிஸ் அந்த பக்கம் அது ஒரு தனித்துவமான ஒரு அழகான பில்டிங்காக காட்சியளிக்கும். அந்த ஜோன் லிவிஸ் பில்டிங் தான் இந்த Highcross ஷாப்பிங் சென்டரின் ஹைலைட்ஸான பகுதி. இப்படியாக இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தொடர்ச்சியாக வருது பாருங்க. Come on.
Hello, hello. Good, good.
Yeah, nice to meet you. Where are you from?
You're right. Leicester. I'm from here.
Leicester. From here, yeah.
Yeah, you. About you?
Studying?
Yes, yes, yes.
Studying. What's your name?
Rios. Rios.
Rees.
Yes.
Yes. Okay. So which part of Leicester?
Hamilton.
Hamilton.
East, I think. Northeast.
Okay. So just chilling?
Yeah, just chilling.
Shopping?
I'm about to go home. I'm just looking around, shopping, then get some food.
Okay.
You know, Maryland.
All right.
Go Maryland.
Okay, man. Nice to meet you.
I'll see you later.
Nice to meet you.
Nice meeting you.
Cheers. இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் விலை மதிப்பான லக்ஸரிஸ் பிராண்ட் ஐட்டங்கள் தான்.
இதுதான் லெஸ்டருடைய ஹை கிராஸ் ஷாப்பிங் மால். நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்குது இதுக்குள்ள. இங்கே தான் பலதரப்பட்ட லக்ஸரி பிராண்ட்களுடைய ஷோரூம் இங்கே எல்லா பக்கமும் இருக்குது. உதாரணமாக ஆப்பிளுடைய பிரதானமான கிளை இங்கே இருக்கிறது. River Island, Pandora, Boss, Mango, Breitling, இன்னும் உடுப்பு கடைகளுக்கு ஃபேமஸான நெக்ஸ்ட்லேருந்து ஜான் லெவிஸ்லேருந்து எல்லாம் இங்கே இருக்குது. ஜான் லெவிஸுடைய ஷாப்பிங் சென்டர் வந்து தனிப்பட்ட ஒரு பில்டிங்காக அழகாக காட்சி அளிக்கக்கூடிய ஒன்று. லெஸ்டருடைய ஒரு லேண்ட்மார்க்காக மாறிவிட்டது. பாருங்க, இது எல்லா இடத்துலையும் சிட்டியில் இப்போது இந்த மாதிரி யானைகளை வச்சிருக்கிறாங்க. இந்த கலர் கலராக இருக்கக்கூடிய யானைகளை லெஸ்டருடைய விக்டோரியன் காலத்து பில்டிங்களில் மற்றும் பார்க்குகளுக்கு அருகிலே மற்றும் சிட்டி சென்டரில் ஏராளமாக இந்த மாதிரி யானைகளை வச்சிருக்கிறாங்க. அதனுடைய காரணம் என்னன்னு சொன்னால், பன்முக கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் முகமாக தான் அந்த யானைகளை உருவாக்கி இருக்கிறாங்க.
Has been resolved and there is no cause for concern. We apologise for any inconvenience. The reported incident within Highcross has been resolved.
இதனை உருவாக்கி இருப்பது லெஸ்டரின் லோரோஸ் மற்றும் வைல்ட் இன் ஆர்ட் என்று சொல்லக்கூடிய இரண்டு தொண்டு அமைப்புகள் சேர்ந்து தான் இந்த ஐடியாவை லெஸ்டரில் உருவாக்கிக்கிறாங்க. இதுதான் ஜான் லெவிஸுடைய பில்டிங். இதுக்குள்ளே போனால் ஒரு சமுத்திரம் மாதிரி அதில் ஏராளமான பொருட்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்குது. எனவே அதுக்குள்ளே நான் போகல. ஓய், yeah, not TikTok, YouTube. ஹைக்ரோஸுக்கு வருவதானால் ஹைக்ரோஸுக்கு முன்னால் இருக்கும் இந்த ஹைக்ரோஸ் பார்க்கிங்கில் 8 தட்டுகள் வரை முழுமையாக பார்க் பண்ணக்கூடிய வசதிகளோடு இருக்கக்கூடிய இந்த பில்டிங்கில் இப்படியே பார்க் பண்ணிவிட்டு இந்த கிளாஸ் பிரிட்ஜினூடாக போய் வேண்டிய மாதிரி வேண்டிய ஷாப்பிங் பண்ணி கொண்டு வரலாம்.
ஜோன் லெவிஸுக்குள்ளாலையும் போய் அந்த பக்கமாக வெளியேறுவோம். இதுக்குள்ளே எல்லாமே பிராண்டட் ஐட்டங்கள், விலைகளை பார்க்கவே தேவையில்லை, அப்படி விலையாக இருக்கும். லக்கோஸ்ட் பிராண்ட் ஐட்டம். சாதாரணமாக இந்த மாதிரி டிஷர்ட்டுகள் எவ்வளோ விற்கிதுன்னா 100 பவுனுக்கு மேலே தான் எல்லாம். ஆனால் பிராண்டாக பிராண்ட் தான். பொஸ்ஸாக இருக்கட்டும், லக்கோஸ்டாக இருக்கட்டும், ஒரிஜினல் மறு இதில் கலப்படம் எதுவும் இல்லை, ஜென்யூன் குவாலிட்டி தான் இதுக்குள்ளே. க்ளோத்திங் மட்டும் இல்லை, இதில் ஜுவல்லரிஸாக இருக்கட்டும், வீட்டுக்கான தளப்பாடங்களாக இருக்கட்டும், கிச்சன் வேராக இருக்கட்டும், மற்றது பிள்ளைகளுக்கு தேவையான சாமான்களாக இருக்கட்டும், எல்லாம் இதுக்குள்ளே கொட்டி கிடக்குது. ஒரு ஆல் இன் ஆல் ஷாப்பிங் மாலாகவே இது காணப்படுது. இருந்தாலும் ஹை கிராஸில் அது அதுக்குன்னு பிரத்யேகமான கடைகளும் வேறையாக இருக்குது. என்னுடைய ஷாப்பை பாருங்கள், அந்த ஷாப்புடைய அழகை பாருங்கள், எப்படி அழகான இன்டீரியர்னு. நல்லது நண்பர்களே, இத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட் செய்வதோடு என்னுடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தில்லாவிட்டால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போது நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு, இந்தியர்கள் மற்றும் ஆசிய நாட்டவர்களுடைய பிரபலமான பஜாரான மெல்டன் ரோட் மற்றும் முஸ்லிம்களுடைய பஜாரான அவிங்டன் லேன், கிரீன்லேண்ட் ரோட் போன்ற அந்த பஜார்களை எல்லாம் உங்களுக்கு காண்பிக்க ஆசைப்படுகின்றேன். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.